நம் ஸ்தூல உடல் 5 வகை அடுக்குகளை கொண்டது. அதனை உடல், உயிர், உள்ளம், அறிவு மற்றும் ஆனந்தம் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். உடல் என்பது நாம் உண்ணும் உணவினால் உண்டாவது. உயிர் நாம் சுவாசிக்கும் காற்றினால் கட்டப்பட்டிருப்பது. உள்ளம் நம் உணர்வுகளின் சங்கமத்தினால் உண்டாகக்கூடியது. அறிவு பகுத்தறியும் தன்மையினால் உண்டாகக்கூடிய அறிவு. ஆனந்தம் விழிப்பு நிலையில் நாம் கொள்ளும் பேருறக்கமே ஆனந்த நிலையை அடையக்கூடியது. இவ்வாறாக 5 நிலை அடுக்குகளை அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் மற்றும் ஆனந்தமய கோஷம் என்று பிரித்திருக்கிறார்கள். இதில் பிராணமயம் கோஷத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். நெஞ்சுக்குள் காற்றின் பயணம், கண்ணுக்குள் உயிரின் பாதையில், உடலுக்குள் இணைந்து சென்றால் உயிருடன் வாழலாம் பல்லாண்டு. தமிழில் எத்தனையோ அற்புதங்களை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதில் திருமூலர் நமக்கு விட்டு சென்றிருக்கும் திருமந்திரமானது மிகவும் அற்புதமான வாழ்க்கைக்கு, மனித வாழ்க்கைக்கு, மனிதன் வாழ்வின் பொருளறிந்து வாழ்வதற்கு தேவையான கருத்துக்களை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அதில் எத்தனையோ கருத்துக்கள் நமக்கு உடன்படாமல் இருக்கலாம். ஆனால் அதில் உள்ள முக்கிய கருத்துக்களை நம் உணர்வுகளுக்கேற்ப நாம் எடுத்துக்கொள்ள முயன்றால் இதைவிட அரிய பொக்கிஷம் தமிழில் இருக்கும் என்று என்னால் சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு ஒரு பழத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த பழத்தை முழுவதும் நாம் உண்பதில்லை. அதில் தேவையற்ற தோல், தேவையற்ற கொட்டை இவைகளை நீக்கி வெறும் பழத்தை மட்டும்தான் சுவைக்கிறோம். அவ்வாறு திருமந்திரமாகட்டும், மற்ற தமிழ் அரிய பொக்கிஷங்களாகட்டும், அவற்றிலுள்ள தேவையற்ற கருத்துக்களை, இக்கால சூழ்நிலைக்கு தேவையற்ற கருத்துக்களை நீக்கிவிட்டு அதன் உட்பொருளை நாம் அறிய முற்பட வேண்டும். அவ்வாறே இந்த பிராணமய கோஷத்திற்காக திருமந்திரம் தரும் பாடலை பார்க்கலாம்.
திருமந்திரம் 592. கலந்த உயிருடன் காலம் அறியில், கலந்த உயிருடன் காலம் அறியில், கலந்த உயிரது காலின் நெருக்கம். கலந்த உயிரது காலின் நெருக்கம். இங்கே கால் என்பது காற்று. கலந்த உயிரது காலது கட்டில், அதாவது உயிரை காற்றுடன் கட்டினால், கலந்த உயிரது காலது கட்டில், கலந்த உயிருடல் காலமும் நிற்குமே. கலந்த உயிர் உடல் காலமும் நிற்குமே. அதாவது எத்தனை காலம் உடல் உயிருடன் இருக்கும் என்பதை உயிர் காற்றுடன் உள்ள நெருக்கத்தை வைத்து அறியலாம். பிராணவாயுவை உயிருடன் சரியான முறையில் கட்டி வைத்தால் நீண்ட காலம் உடல் உயிருடன் இருக்கும்.